ஜெய் வாசவி. செவ்வாப்பேட்டை நொண்டி உஷாதேவி. வாராகி அம்மன் கவச்சம். முழுமுதற் கடவுளே, மூஷிக வாகனனே, முன் வந்து காப்பவனே, மூலாதாரனே, விநாயகனே, வாராகி கவசத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வார். வாராகி சரணம், வார்த்தாளி சரணம். வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம். ஓம்காரி சரணம், ஹ்ரீங்காரி சரணம். சரணம் சரணம் வாராகி தாயே சரணம். நவகோண சக்கரத்தில் நின்று நானிலம் காக்க வந்தவளே மகா வாராகியே சரணம் சரணம் அம்மா. பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சமால வந்தவளே தஞ்சம் உந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. மகாவாராகியே ஸ்வப்ன வாராகியே ஆதிவராகியே லகுவாராகியே வா வா வா. சிம்ஹாரூபா ரோடா வாராகியே மகிஷாரோட வாராகியே அஸ்வாரோட வாராகியே உன்மத்த வாராகியே வா வா வா. அஷ்டவாராகியே என் இஷ்ட வாராகியே துஷ்ட நிக்கிரகம் செய்ய வாராகியே வா வா வா. சண்ட பிரசண்ட வடிவான சிவசக்தி வாராகியே கிரிச்சக்கர ரதமேறி காத்தருள வா வா வா. மகாமேருவில் வீற்றிருக்கும் மகா வாராகி தாயே மகிமைகள் புரிய மகாசக்தியே மகா மகா ரௌத்ரியே வா வா வா. திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் வாராகி. திரிலோகேஷன் அம்சமாய் திரிநேத்திரங்கள் கொண்டாள் வாராகி. இரவில் பூதை ஏற்று இன்னல்களை கலைவாள் வாழ்வாராகி. எட்டு பஞ்சமி நாளில் பூஜை ஏற்றி எண்ணியதை முடிப்பாள் வாராகி. தேய்பிறை பஞ்சமி பூஜையில் வளர்பிறையால் வாழ்வளிப்பாள் வாராகி. தேனில் ஊறிய மாதுளை ஏற்று தனமலை பொழிவாள் வாராகி. ஐங்க்ளௌம் எனும் மூல மந்திரத்தில் ஐஸ்வரங்கள் அருள்வாள் வாராகி. நித்தம் இதனை ஜபித்து வர சகல சித்திகளும் தருவாள் வாராகி. ஞானத்துள் சிறந்த சிவஞானத்தை அருள்வாள் வாராகி. ஞாலம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள்வாள் வாராகி. விராலி விரலி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்து அருள்வாள் வாராகி.
செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள்வாள் வாராகி. செண்பக மலர் பூஜை ஏற்று கண் மலர்ந்தே காத்தருள்வாள் வாராகி. மறிக்கொழுந்தில் மனம் மகிழ்ந்து மகிமைகள் புரிந்து அருள்வாள் வாராகி. தேங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறிவாள் வாராகி. லலிதா நவரத்தின மாலையில் குளிர்ந்த நவநிதியை தந்தருள்வாள் வாராகி. வாராகி மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள்வாள் வாராகி. ஜெயம் தரும் வாராகி ஜெகம் புகழ் வாராகி சரணம் உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. கோடி சூரிய பிரகாச ஒளியாய் நெற்றிக்கண் கொண்டவள் வாராகி. கோலோடு வாதாடி குறை தீர்ப்பவளே வாராகி. அகிலாண்டேஸ்வரி அருள் உருவாயானவள் வாராகி. அபராஜித்த மீதேறி அண்டம் அதிர வந்தவள் வாராகி. போர்க்கோள் தேவதையாய் படைத்தளபதியானவள் வாராகி. பைரவ பத்தினியாய் படை நடுங்க செய்தவள் வாராகி. கோரப்பல்லும் கூர் நகங்களும் கொண்டவள் வாராகி. கருத்தாடை அணிந்து கோபக்கனலாய் காட்சி தருபவள் வாராகி. அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து சாய்த்தவள் வாராகி. அன்னையாய் அன்பருவாய் என்றும் தனி அடியவரை காத்து ரட்சிப்பாள் வாராகி. பராசக்தியின் வடிவம் என புராணங்கள் போற்றிடும் வாராகி. பெயர்கள் பனிரெண்டு கொண்டு புவியால வந்தவளே வாராகி. பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சம்பே சம் சமயேஸ்வரி சமபசங்கேதா வாராகி போத்ரினி சிவா வார்த்தாளி மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்னி என்னும் பனிரெண்டு நாமங்கள் கொண்டவளே வாராகி. நாளும் இதனை ஓதி துதித்தால் நலம் யாவும் தந்தருள்வாய் வாராகி. அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்தையே நம் வசம் ஆக்கிடுவாள் வாராகி. மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே வாராகி. மங்கை காளி வாராகியை மங்கள வாழ்வு தந்தருள்வாள் வாராகி. மண் செழிக்க விண்ணின்றே வாராகியே வந்துதித்தாள். நீ செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவாள். மழை பொழிய மண் செழிக்க பயிர்கள் விளைய செய்திடுவாள். பயிர் விளைந்து வயிறு நிறைந்து பசிப்பினியை போக்கிடுவாள். பசிப்பினியை போக்கி அவள் உய்ய வழி காட்டிடுவாள். உய்ய வழி காட்டி அவள் உயர்வுகள் தந்தருள்வாள். உயர்வுகளை தந்து அவள் சுகபோக வாழ்வளிப்பாள். வீடு மனை சொத்து சுகம் யாவும் பெற செய்திடுவாள். வாராகியே சரணடைந்தால் வளம் யாவும் பெற்றிடலாம். வாராகி தாயே உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. கந்திஷ்டி தோஷம் யாவும் கணத்தில் ஓடி செய்வாள்.
கந்திஷ்டி தோஷம் யாவும் களத்தில் ஓடிட செய்வாள் வாராகி. ஏவல் பில்லி சூனியம் ஏவியரிடமே ஏவி விடுவாள் வாராகி. தீராத கடன் தொல்லை தீர்த்திடுவாள் வாராகி. மாறாத பிணிகள் யாவும் மறைத்தோட செய்வாள் வாராகி. கர்ம வினைகள் யாவும் கலைந்தா கலைந்திடுவாள் வாராகி. வறுமை என்ற சொல்லை வ வளமையாக்கிடுவாள் வாராகி. வராகி பக்தரிடம் வா வாதாடாதே என்பர் வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிட செய்வாள் வாராகி. வி விண்ணத்தீர மண் மண்ணதிர வந்துரித்தாள் உக்கிர உக்கிரகியாய் தல தன்மதியாய் உளம் குளிர்ந்து காத்தருள்வாள் தயாபரியாய் வாராகி. சரணம் சரணம் பஞ்சமி நாயகியே சரணம், பைரவா பத்தினியே சரணம், சேனா நாயகியே சரணம், ஜெகஜோதி ஆனவளே சரணம் சரணம் சரணம், உக்கிரகமானவளே சரணம், உயர் பதவிகள் அருள்பவளே சரணம், அஞ்சுதல் களைபவளே சரணம், அஞ்சாமை அருள்பவளே சரணம் சரணம், சுகபோகம் தருபவளே சரணம், நவயோகம் அருள்பவளே சரணம், குளம் தலைக்க செய்பவளே சரணம் சரணம், செழிக்க அருள்பவளே சரணம் சரணம், ஜெகத் ரட்சகியே சரணம், ஜெகம் போற்ற செய்பவளே சரணம், வராகமுகியே சரணம், ஜுவாலாமுகியே சரணம், ஓங்காரி சரணம், ஹ்ரீங்காரி சரணம், ஆங்காரி சரணம் சரணம், வாராகி சரணம், வார்த்தாளி சரணம் சரணம் சரணம், தாயே சரணம் அம்மா. ஆதிவராகி போற்றி, அனுக்கிரகம் புரிவாய் போற்றி, அண்ட பேரண்டமே போற்றி, ஆரோக்கியம் அளிப்பாய் போற்றி, பஞ்சமி நாயகியே போற்றி, பிரபஞ்ச ஜோதியே போற்றி, பைரவ பத்தினியே போற்றி, பக்தரட்சகியே போற்றி, தண்டநாதையே போற்றி, தேஜஸ்வினியே போற்றி, தாயாக வருவாயே போற்றி, தனமலை பொழிவாயே போற்றி, சர்வ ஜனனி போற்றி, சர்வானந்தமயி போற்றி, சர்வகாரணி போற்றி, சர்வரோகநாசினி போற்றி, எங்கும் நிறைந்தாய் போற்றி, எதிலும் உறைவாய் போற்றி, எல்லாமும் ஆனாய் போற்றி, எங்களை காப்பாய் வாராகி தாயை போற்றி. அஷ்டபுஜங்களை கொண்டவளாய் வீறு கொண்ட பார்வையுடன் அமர்ந்திருக்கும் வாராகியின் கவசமிதை கேட்டிட அவள் அருள் கிடைக்கும்.